golden retriever வார்த்தை பேர் கூட வரமாட்டேங்குது. இந்த ஃபோட்டோவில் இருக்கா பாருங்கள், இப்படி இருக்கணும். இவளை ரோட்டில் விட்டாங்க. எனக்கு அந்த பிரதர் ஃபோன் பண்ணார், இந்த மாதிரி ஒரு ரிட்ரீவரை விட்டாங்க, கழுத்தில் பெட்ரோல் சுற்றிக்கிட்டு இருக்குன்னு. பிரதர் நீங்கள் எனக்கு வீடியோ அனுப்புங்க, நான் மற்ற குரூப்ஸ் எல்லாம் போட்டு விட்றேன், யாராவது எடுத்துப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். வீடியோ அனுப்புனாங்க, வீடியோ பார்த்தேன். இது எடுக்க மாட்டாங்க, ஏன்னா மூஞ்சில் நாய் கடிச்சிருக்கு, உடம்பெல்லாம் ஸ்கின் அலர்ஜி இருக்குது. சரின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் கொண்டு வர சொன்னேன், அவரே கொண்டு வந்து விட்டார். ஹாஸ்பிட்டலில் ஃபஸ்ட்டு குளிப்பாட்டு குளிப்பாட்டினாங்க, ஏன்னா அந்தளவுக்கு மோசமாக இருந்துச்சு. சரின்னு சொல்லி குளிப்பாட்டி அவங்களுக்கு உடம்புல என்ன இருக்குன்னு பார்த்து உடம்பு ஃபுல்லாக அவளுக்கு அல ஸ்கின் அலர்ஜி இருக்குது, ஃபேஸில் அங்கங்கே டாக் பைட் இருக்குது. சரி ஓகே, உடனே நம்ம எப்படி இருந்தாலும் நம்ம ஏஆர்வி ஆரம்பிச்சிடணும், ரேபிஸ் வேக்சின் ஆரம்பிச்சிடணும். அந்த டோஸ் போட்டாச்சு. போட்டுவிட்டு ஒரு பெரிய லிஸ்ட் ஆஃப் மெடிசன்ஸு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ அதை நம்ம நான் ஆரம்பிக்கணும். ஸோ என் வீட்டில் தான் வந்து வச்சுருக்கேன். நான் என் லைஃப் ரெஸ்க்யூவில் ப்ரீட் டாக்ஸ் நான் எடுக்க மாட்டேன். பட்டு இப்படியே நம்ம போஸ்ட்டு போட்டாலும் வாய்ப்பு இல்லை, யாரும் எடுக்க மாட்டாங்க. ஏன்னா அந்தளவுக்கு தான் கண்டிஷன் இருக்குது. அதனுடைய ஒரிஜினல் நேச்சரே அந்த அழகு தான். அழகை பார்த்தா அதெல்லாம் வாங்குவாங்க, அதனுடைய கேரக்டரை பார்த்து வாங்க வாங்குறது ரொம்ப கம்மி. அந்த அழகே இல்லை. அதனால் சரி கொஞ்சம் நம்ம ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு நம்ம அடாப்ஷன் கொடுக்க ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு எடுத்துட்டேங்க. நன்றி.